வணக்கம் நண்பர்களே, JOSH Online Tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனல் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அன்பர்களே, எஸ்பிஓ எஸ்பிஓவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேமெண்ட்டு வித்ட்ராவல் ரிக்வெஸ்ட் கொடுக்கலாம் அப்படின்னு தெளிவாக சங்கர் சார் வந்து நோட்டீஸ் போர்டில் சொல்லியிருக்காங்க. இந்த ஆடியோவை வந்து தயவு செய்து முழுமையாக கேளுங்க. இன்றைக்கி ஆகஸ்ட் நாலு, சரிங்களா? திங்கட்கிழமை, அதாவது இன்னையிலேருந்து திங்கட்கிழமை நைட்டு வரைக்கும் இந்த பேமெண்ட்டு வித்ட்ராவல் ரிக்வெஸ்ட் கொடுக்குற ஆப்ஷன் இருக்கும்னு சங்கர் சார் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஒரு சில நபர்கள் வந்து அதாவது அந்த அஃபிலியேட் அக்கௌண்ட்டில் இருக்கிறத வந்து ஒரு ரூபாயெல்லாம் கொடுத்து வச்சுக்கிறதா சொல்லியிருக்காங்க, சரிங்களா? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா நோட்டீஸ் போர்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கவனமாக கேளுங்க. அல்லது யூடியூபர்ஸ் போடக்கூடிய அந்த வீடியோவை நல்லா ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பார்த்தா தான் உங்களுக்கு வந்து அது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கரெக்டாக அந்த ஒர்க் பண்ண முடியும், சரிங்களா? ஓகே, இப்போ அந்த பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட்டு எப்படி கொடுக்கலான்னு நான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அன்பர்களே, ஃபஸ்ட்டு ஸ்டாஃப் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, டேஷ்போர்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த டேஷ்போர்டை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே அஃபிலியேட் அக்கௌண்ட் பேலன்ஸு எவ்வளோ இருக்குன்னு இங்கே ஷோ ஆகும், சரிங்களா? இந்த எல்லா வேலெட்லேருந்தும் நீங்கள் இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருந்தா தான் இங்கே வந்து ஷோ ஆகும். இன்கேஸ் நீங்கள் அதை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இங்கே ஜீரோ தான் காமிக்கும், அவங்களுக்கும் ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? இப்போது இந்த அஃபிலியேட் அக்கௌண்ட்டில் வந்து எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டு ஃபுல்லாகவே நீங்கள் கொடுக்கணும், சரிங்களா? நீங்கள் வந்து இப்போ கொஞ்சம் எடுத்துக்கலாம் அப்புறம் எடுத்துக்கலாம்னு நீங்கள் அந்த தாட்டில் இருக்காதுங்க. இதில் என்ன அமௌண்ட்டு ஷோ ஆகுதோ அதை அப்படியே நீங்கள் வந்து கொடுக்கணும், சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்தால வந்து வியூ பேங்க் டீட்டெயில் இருக்குல்ல, இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னா உங்களோட பேங்க் டீட்டெயில் இங்கே வந்து ஷோ ஆகும். இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இன்கேஸ் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டு டீட்டெயில் மாற்றணுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே நீங்கள் மாற்றிக்கோங்க, சரிங்களா? தென் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிலியேட் வித்ட்ராவல் ரிக்வஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள், சரிங்களா? கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா அகெயின் வந்து உங்களோட பேங்க் டீட்டெயில் இங்கே வந்து இங்கே வந்து ஷோ ஆகும், சரிங்களா? அதையும் நீங்கள் ரீசெக் பண்ணிக்கோங்க. கீழே வந்து பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ இங்கே வந்து ஷோ ஆகும். இந்த அமௌண்ட்டை அப்படி நீங்கள் கொடுக்கணும். ஃபுல் அமௌண்ட்டு நீங்கள் இங்கே டைப் பண்ணணும், சரிங்களா? இப்போ வந்து நான் டைப் பண்ணி பார்த்தீங்களா, இதே மாதிரி டைப் பண்ணிவிட்டு சப்மிட்டட் அப்படின்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வித்ட்ரா ரிக்வெஸ்ட்டு சக்ஸஸ்ஃபுல்லி சப்மிட்டட் அப்படின்னு வந்துடும், சரிங்களா? இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சேல்ஸ் டீமு, ப்ரொமோஷன் டீம், இந்த ரெண்டு கேட்டகரியில் இருக்கிற பீப்புளுக்கு தான் இப்போ வந்து நீங்கள் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுக்க முடியும், சரிங்களா? நீங்கள் வந்து எஸ்பிஓ வேண்டாம் அப்படின்னு நீங்கள் வந்து வெளியில் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது தனி ஆப்ஷன் வந்து கம்பெனி சைட்லேருந்து சொல்லுவாங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னு நீங்கள் வந்து அந்த நோட்டீஸ் போர்டை வந்து நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க, சரிங்களா?
இந்த ஆப்ஷன் உங்களுக்கு வந்த உடனே நீங்கள் அகைன் என்ன பண்ணுங்கன்னா மறுபடியும் அந்த டேஷ்போர்டை வந்து கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? டேஷ்போர்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே ஜீரோ ஆயிரும். சரிங்களா? இங்கே ஜீரோ ஆகிட்டுனா நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? தயவுசெய்து இந்த அக்கௌண்ட்டில் வந்து அஃபிலியேட் அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் வந்து எந்த அமௌண்ட்டையும் நீங்கள் வச்சிடாதங்க. ஃபுல் அமௌண்ட்டு, அதாவது ப்ரைவேட் லிமிட்டெடுக்குள்ளே நம்ம போகும்போது எல்லா அமௌண்ட்டும் வந்து ஜீரோ பண்ணியிருக்கணும்னு கம்பெனி சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து இந்த வீடியோவை தெளிவாக பார்த்து நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள். சரிங்களா? லாஸ்ட்டாக நான் எப்பவும் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து லாக் அவுட் கொடுத்துட்டு தான் வெளியே வரணும். நீங்கள் லாக் அவுட் கொடுக்காம வெளியே வந்தீங்கன்னா இன்கேஸ் கம்பெனி சைடில் ஏதாவது அப்டேட் பண்ணும்போது உங்களோட சைட்டில் வந்து அப்டேட் ஆகாது. அதனால் அப்டேட்டு அந்த லாக் அவுட் கொடுத்துட்டு தான் நீங்கள் வந்து சைட்டை விட்டு வெளியே வரணும். சரிங்களா? கடைசியாக ஒரு விஷயம், நீங்கள் வந்து இந்த வித்ட்ரா ரிக்வெஸ்ட்டு கொடு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக பண்ணுங்கள். அமௌண்ட்டு ஃபுல்லாக நீங்கள் கொடுங்க. சரிங்களா? அமௌண்ட்டு உங்கள் அஃபிலியேட் அக்கௌண்ட்டில் இருக்கிற ஃபுல் அமௌண்ட்டும் நீங்கள் வந்து பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுங்க. சேல்ஸ் டீமும் ப்ரொமோஸ் டீமும் வே பேமெண்ட் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வரும் அப்படின்னு கம்பெனி சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த விஷயத்தை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எப்படி பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுக்கணும்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். S B O நம்பர்களுக்கு இந்த வந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபார்வேர்டு பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.